நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா மூலப்பத்திரம் தாய் பத்திரம் இல்லைன்னா கூட அந்த இடத்த வந்து யாருமே நீங்க வைக்கலாம் அப்ப அந்த இடத்த வந்து சம்மந்தப்பட்ட நபர் அடுத்தவர்களுக்கு விற்கும் பொழுது மூலப்பத்திரமும் தாய் பத்திரமும் என்கிட்ட இருக்குட்டு அந்த இடத்த விற்க முடியாமல் தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கா கடன் கொடுத்தவர்களுக்கு கண்டிப்பான முறையில கடன் கொடுத்தவர்கள் தடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றது இன்னைக்குள்ள இன்றைக்குள்ளே சட்டத்தோட இணைப்பார் கடந்த இருபத்தி ஏழு ஒம்போது அன்று நமது சென்னை உயர்நீதிமன்றம் பப்பு மிசஸ் சப்ரெஜிஸ்டார் ராசிபுரம் அப்பீல் வளத்தில் உயர்நீதிமன்றம் டிவிஷன் பெஞ்ச் ஒரு தீர்ப்பு கொடுக்குது அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இனிமேல் வந்து காசு மூலப்பத்திரத்தை வாங்கிட்டு கொடுத்த எவரா இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு கொடுக்கப்படவில்லை என்பது மட்டும்தான் உண்மை காவல் நிலையத்திலேயோ வேற ஏதோ ஒரு சட்ட ரீதியா என்கிட்ட அவரோட தாய் பத்திரமும் மூலப்பத்திரமும் அடமானத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சட்ட ரீதியா வந்து போவதற்கான வழிவகை இருக்கா கண்டிப்பான முறையில நேரடியா பார்த்தோம்னா அப்படியான சட்ட வழிவகைகள் கிடையாது கடன் கொடுத்தவர் இவருடைய கடன் வாங்கினவோட மூலப்பத்திரத்தை மட்டும் வைத்து வசூல் பண்ணுவது என்பது இந்த உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு முன்னாடியும் கிடையாது நீங்க வாங்கி இருக்க புறநோட்டம் நீங்கள் வாங்கியிருக்க செக்கோ மட்டும்தான் உங்களோட கடனுக்கு உங்களை காப்பாற்றுமே தவிர நீங்க ஏங்கிட்ட இருந்து பிடுங்கி வச்சிருக்க மூலப்பத்திரத்தை வந்து அதை வைத்து நீங்க என்கிட்ட வசூலே பண்ண முடியாது யாருக்கு கொடுக்குறதையும் கம்பல்சரி எழுதணும் எவ்வளவு கொடுக்குறேன்றதையும் கம்பல்சரி எழுதணும் எவ்வளவு வட்டிக்கு நான் கொடுக்குறேன்றதையும் எழுதணும் ஏன்னா அந்த வட்டிக்கு கொடுத்து அவங்க கிட்ட எந்த வகையில வசூல் பண்றேன்றதையும் நான் கணக்குள்ள காட்டணும் அதே வகையில மட்டும்தான் வந்து சட்டத்துக்கு உட்பட்டு மட்டும்தான் வந்து வாங்குற நபர்கிட்ட நான் வந்து வசூலும் பண்ண முடியும் அதில் முறைகேடுகள் வரும்போது அதில் தவறி வாங்கின நடக்கும் நடக்கும்போகும்போது சட்டம் உங்களுக்கு உங்களுக்கு முழுக்க முழுக்க துணைக்கி நிற்கு அப்போ புரிஞ்சுக்கோங்க நீங்கள் வெறும் தாய் பத்திரத்தையும் மூலப்பத்திரத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு ஆளுக்கு வட்டி கொடுத்தேன் இன்றைக்கி அவர் தாய் பத்திரம் இல்லாமல் மூலப்பத்திரம் இல்லாமல் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு இப்போ நான் வந்து நான் எப்படி காசு வசூல் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் போன வழி சட்டத்துக்கு புறம்பான வழி அப்போ அதில் நீங்கள் பாதிக்கத்தான் போடுவீங்க அனைவருக்கும் வணக்கம் நம்முடன் உயர் நீதிமன்ற உறுதிமொழி ஆணையாளர் திரு வழக்கறிஞர் பாலகிருஷ்ணன் அவங்க வந்திருக்காங்க வணக்கம் சார் வணக்கம் சார் இப்ப ஒரு உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அதாவது உயர் நீதிமன்றத்துல வழங்கின தீர்ப்பு வந்து தமிழக அரசு அப்பீல் பண்ணதுல உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்பை உறுதி பண்ணிருக்காங்க என்னன்னு கேட்டீங்கன்னா மூலப்பத்திரம் தாய் பத்திரம் இதெல்லாம் இல்லைன்னா கூட பத்திரப்பதிவுன்னு பண்ணலாம் அந்த இடத்தோட உரிமையாளர்கள் அவங்க இடத்தை வந்து விற்பனை செய்யலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்திருக்கு இந்த தீர்ப்பு வந்து அதாவது இன்றைய இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மூலப்பத்திரம் தாய் பத்திரத்தை வச்சு கடன் வாங்குறாங்க அந்த மாதிரி கடன் கொடுத்தவர்களுக்கு பெரிய பாதிப்பு தானே சார் கண்டிப்பா கண்டிப்பா இது பாதிப்பு தான் ஆனா கடன் கொடுத்தவங்க யாருமே வந்து சட்டத்துக்கு உட்பட்டு கொடுத்துருக்க மாட்டாங்கன்றத நம்ம நம்பணும் ஏன்னா கடன் கொடுக்கறவங்க யாரா இருந்தாலும் வந்துட்டு அதுக்காக அரசு அல்லது சட்டத்தோட வழிகாட்டுதலின்படி யாராக இருந்தாலும் வந்து நான் வந்து கடன் கொடுக்குறேன் வாங்குறேன் அப்படின்றக்காக வந்து பான் லைசென்ஸும் ஒன்று வாங்கிருக்கேன் இது வழக்கத்தில் இல்லாம நீங்க வந்து கடன் கொடுப்பதற்கே லைசன்ஸ் வாங்கியிருக்கணும் கண்டிப்பான முறையில் நீங்க எந்த விதமான கடன் கொடுக்குறதா இருந்தாலும் நீங்க கண்டிப்பான முறையில் வந்து பான் புரோக்கிங் லைசன்ஸ் இல்லாம நீங்க கொடுத்தீங்கன்னா அது சட்டத்தை மீறின செயல் மட்டும்தான் அதாவது அரச அனுமதி பெற்று தான் நீங்க கடனை கொடுக்க முடியும். கண்டிப்பா அமர இல்ல நான் வந்து இப்படி கொடுக்க போறேன் INR கொடுப்பேன் இவ்வளவு ரூபாயில கொடுப்பேன் இவ்வளவு ரூபா வட்டி மட்டும் தான் வசூல் பண்ணுவேன். இந்த வசூல்ல இவ்வளவு ரூபா நான் கவர்மென்ட்க்கு கட்டுவேன். அப்படின்ற விஷயம் இல்லாம வளக்கத்துல யாரும் குடுக்குற வட்டிக்கு அதாவது ஆலாய நோக்கம் வட்டி நோக்கம் வட்டி நோக்கதோடு குடுக்குற எந்த ஒரு தொகையும் சட்டத்துக்கு புறம்பான செயல தான். அதுல மாற்று கருத்து இல்ல. கை மாத்தி பண்ணிங்க இருக்கீங்க நான் இருக்கறேன். என்னோட அவசரத்துக்காக நான் உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் வாங்குறது நீங்க என்கிட்ட ஐயாயிரம் வாங்குறது இது வந்து கேள்விக்குறி கிடையாது ஓகே அதாய நோக்கத்தோடு வாங்கப்படுற கொடுக்கப்படுற எந்த ஒரு பணத்திற்கும் அவங்க வந்து அரசுக்கு புறம்பாத்தான் வந்து செயல்படுறாங்கன்றதா இது சட்டப்படியா நோக்கம் அப்படின்றப்ப வந்து சட்டத்துக்கு புறம்பான வகையில வந்துட்டு பத்திரத்தை வாங்கிட்டு நீங்க கொடுத்தீங்கன்னா நீங்க பாதிக்கப்படத்தான் செய்வீங்க அப்படின்றது உண்மை அதாவது இந்த வட்டி கொடுக்கறது வாங்குறதே கூட சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்ட தொழில் தான் சொல்றீங்களா சட்டத்தின் பதிஞ்சிருந்தா அதாவது நான் வந்து பொதுமக்களுக்கு இன்ன வகையான கடன் நான் கொடுப்பேன் இத்தனை சதவீத வட்டியில கடன் கொடுப்பேன் அவங்க கிட்ட இன்ன வகையில நான் வந்து திரும்ப வசூல் பண்ணிக்கிடுவேன் அப்படி வசூல் பண்ணும் போது அரசு ஏற்கனவே என்னெல்லாம் வழிகாட்டி இருக்கோ அந்த வழிகாட்டுதல்கள் நான் பின்பற்றுவேன் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு பான்புரக்கிங் லைசன்ஸ் ஒன்னு அப்ளை பண்ணி உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்தந்த பகுதியில் இருக்க எஸ்பி கிட்டயோ அல்லது கிட்டயோ நீங்க வந்து ஒரு மனு அப்ளை பண்ணி இந்த வகையில இந்த சரத்துல இந்த உறுதிமொழி எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறமா அதே வகையில நீங்க செயல்பட்டால் அது சட்டத்துக்கு உட்பட்ட விஷயம் இல்ல சார் அந்த லைசன்ஸ் யாரு கொடுப்பா அந்த மாவட்டத்துல யாரு கொடுப்பா அதை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வரைக்கும் வந்துட்டு இப்ப நம்ம மதுரையில் இருக்கோம்னா மதுரையை பொறுத்தவரை வந்து மதுரை நகர்பகுதியாக இருக்கும் பட்சத்தில் வந்து காவல் ஆணையாளர் கமிஷனர் கமிஷனர் சரிங்களா புறநகராக இருக்கும் பட்சத்தில் எஸ்பி கிட்ட நீங்க வந்து முதல்ல மனு கொடுத்து நாங்கள் இந்த மாதிரி பண்றோம் செய்யறோம் அப்படின்றது நீங்க கொடுக்கணும் சேம் டைம் மாவட்ட இதை அறிவிக்கணும் சரிங்களா இப்படி அறிவிச்சு நீங்க வந்து லைசன்ஸும் ஹோல்டரா இருந்தால் மட்டுமே வட்டிக்காக பணம் கொடுக்கறவாங்கள் பண்ணிக்கலாம் கைமாற்றுத் தொகை வேற லாப நோக்கில கொடுக்குற கடன் வேற இல்ல இப்ப நீங்க பதிவு பண்ணிட்டீங்க சரி அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட கடன் வாங்க வர்றாங்க நீங்க கடன் குடுக்குறாங்க சம்பந்தப்பட்ட நபர் அந்த இது நீங்க யாருக்கு கடன் கொடுக்குறீங்கன்றத அரசாங்கத்துல பதிவு பண்ணணுமா யாருக்கு கொடுக்குறேன்றதையும் கம்பல்சரி எழுதணும் எவ்வளவு எவ்வளவுன்றதும் கம்பல்சரி எழுதணும் எவ்வளவு வட்டிக்கு நான் எழுதணும் அந்த வட்டிக்கு கொடுத்து அவங்க கிட்ட இருந்து நான் எந்த வகையில வசூல் பண்றதையும் நான் கணக்குல காட்டணும் அதே வகையில மட்டும்தான் வந்து சட்டத்துக்கு உட்பட்டு மட்டும்தான் வந்து வாங்குன நபர்கிட்ட நான் வந்து வசூலும் பண்ண முடியும் அதில் முறைகேடுகள் வரும்போது அதுல தவறி வாங்குன நபர் நடக்கும் போகும்போது சட்டம் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க துணைக்கு நிக்கும் அப்ப புரிஞ்சுக்கோங்க நீங்க வெறும் தாய் பத்திரத்தையும் மூலப்பத்திரத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு ஆளுக்கு வட்டி கொடுத்தேன் இன்னைக்கு தாய் பத்திரம் இல்லாம மூலப்பத்திரம் இல்லாம உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு இப்ப நான் வந்து நான் எப்படி காசு வசூல் பண்றேன் அப்படின்னா நீங்க போன வழி சட்டத்துக்கு புறம்பான வழி அப்ப அதில் நீங்க பாதிக்கத்தான் போடுவீங்க இல்ல இப்ப அவர் வந்து காவல் நிலையத்திலேயோ வேற ஏதோ ஒரு சட்ட ரீதியா என்கிட்ட அவரோட தாய் பத்திரமும் அடமானத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சட்ட ரீதியா எதிர்கொள்றதுக்கு சட்ட ரீதியா வந்து அவர் போவதற்கான வழிவகை இருக்கா அதாவது கடன் கொடுத்தவருக்கு கண்டிப்பான முறையில நேரடியா பார்த்தோம்னா அப்படியான சட்ட வழிவகைகள் கிடையாது கடன் கொடுத்தவர் சரிங்களா வெறுமனே அவர் வச்சிருக்க இவருடைய கடன் வாங்கினவோட மூலப்பத்திரத்தை மட்டும் வைத்து வசூல் பண்ணுவது என்பது இந்த உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு முன்னாடியும் கிடையாது அப்படியும் பண்ண முடியாது அப்பையும் பண்ண முடியாது நீங்க வாங்கியிருக்க புறநோட்டோ நீங்க வாங்கியிருக்க செக்கோ மட்டும்தான் உங்களோட கடனுக்கு உங்களை காப்பாத்துமே தவிர நீங்க என்கிட்ட இருந்து பிடுங்கி வச்சிருக்க மூலப்பத்திரத்தை வந்து அதை வைத்து நீங்க என்கிட்ட வசூலே பண்ண முடியாது இதுதான் வந்து சட்டத்தின் நிலைப்பாடு ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அதை இன்னும் கொஞ்சம் எளிதாக்கி இருக்குது ஒரு உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்தில் தீர்ப்பு இல்ல சார் இப்ப கடன் வாங்கியிருக்காரு இல்லையா ஆமா அவர் வந்து என்னோட மூலப்பத்திரத்தையும் தாய் பத்திரத்தையும் அவர் தரமாட்டார்ன்ற புகார் கொடுக்கலாமா சட்டத்துல இடம் இருக்கா நான் கடன் அடைத்திருந்தால் நான் திரும்ப கேட்கலாம் இல்ல சார் கடன் அடைக்கல சார் அப்படி இருந்து தாய் பத்திரத்தையும் மூலப்பத்திரத்தையும் வாங்கலாமா என்ன என்னமே ஏதோ ஒரு வகையில் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா சட்டப்படி இங்க ஏன்னா விஷயம்னா வந்து நான் வந்து உங்ககிட்ட ஏதோ ஒரு கமிட்மெண்ட் என்னோட பத்திரத்தை நான் சரிங்களா அந்த நான் வாங்கும் பட்சத்துல நானும் சட்டத்துக்கு உட்படாத நபர் தான் மாற்றுக்கருத்து இல்லை சரிங்களா அப்ப வந்து நான் உங்ககிட்ட அசல் பத்திரத்தை நீங்க திருடல நான் தான் உங்ககிட்ட கொடுத்திருக்கேன் அப்ப உங்ககிட்ட நான் கொடுத்துருக்கேன்னா நான் ஏதோ ஒரு உறுதிமொழி அடிப்படையா நான் கொடுத்துருப்பேன் சரிங்களா அந்த உறுதிமொழியை காப்பாற்றணுன்றது வந்து சட்டப்படியான நேரடி பிரிவுகள் இல்லைனாலும் சட்டப்படியான நேரடி ஆவணங்கள் இல்லைனாலும் கடன் வாங்கிய ஒவ்வொருவரும் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு செய்ய வேண்டிய விஷயம்தானே தவிர ஆனா இது முழு அளவுல கட்டுப்படுத்தாது காவல் நிலையம் போனாலும் ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு வேணா நிக்கலாமே தவிர காவல் அதிகாரிகள் இதுல வந்து எந்த விதத்திலையும் பெரிய அளவுல ஹெல்ப் பண்ணவே முடியாது வேணுமானால் ஒரு சில அதிகாரிகள் அதிகாரத்துஸ்பிரயோகம் பண்ணி வேணும்னால் வாங்கி கொடுக்கலாம் அதாவது பத்திரத்தை வாங்கி கொடுக்கலாம் பண்ண முடியும் சார் இப்போ வந்து பத்திரம் கடன் சரி ஓகே இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா மூலப்பத்திரம் தாய் பத்திரம் இல்லைன்னா கூட அந்த இடத்த வந்து யாருக்குன்னா நீங்க விற்கலாம்ன்றாங்க கண்டிப்பா அப்ப அந்த இடத்த வந்து சம்பந்தப்பட்ட நபர் அடுத்தவர்களுக்கு விற்கும் பொழுது மூலப்பத்திரமும் தாய் பத்திரமும் என்கிட்ட இருக்கு அந்த இடத்தை விற்க முடியாமல் தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கா கடன் கொடுத்தவர்களுக்கு கண்டிப்பான முறையில கடன் கொடுத்தவர்கள் தடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றதான் இன்னைக்குள்ள சட்டத்தோட இல்லை இன்னைக்கு அதாவது இன்னைக்கு மீன்ஸ் என்னன்னா வந்துட்டு கடந்த இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நமது சென்னை உயர் நீதிமன்றம் பப்பு விசஸ் சப் ரெஜிஸ்ட்ரார் ராசிபுரம் அந்த வழக்குல அப்பீல் வழக்கில் அப்பீல் வழக்குல ஒரு டிவிஷன் பெஞ்ச் உயர் நீதிமன்ற டிவிஷன் பெஞ்சு ஒரு தீர்ப்பு கொடுக்குது அந்த தீர்ப்பின் அடிப்படையில சரிங்களா இனிமேல் இனிமேல் தடுக்க இருந்துச்சு இனிமேல் அதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு ஏன்னா ஏனா காசு மூலப்பத்திரத்தை வாங்கிட்டு கொடுத்த எவரா இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு கொடுக்கப்படவில்லை என்பது மட்டும்தான் உண்மை அதுதான் இன்னைக்கு உயர் நீதிமன்றம் என்னன்னா இந்த வழக்கு வந்துட்டு வந்து இந்த பப்புன்றவர் வந்து ராசிபுரத்துல குடும்ப ஏற்பாடு அவங்க அவங்களோட அப்பாவோட சொத்து தன்னோட சகோதரர் கூட வந்துட்டு சகோதரி கூட வந்து சொத்தை வந்து ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாப்ல ஆனா அப்பாவோட பத்திரம் காணும் அப்ப காணன்றப்ப வந்து உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்குறாப்புல ஐயா என்கிட்ட வந்து அசல் காணாம போயிருச்சு ஆனா அதே நீதிமன்ற அதே ச நான் சான்றிடப்பட்ட நகல் வந்து மனு செய்து வாங்கி வச்சிருக்கேன் இதை கொண்டு போய் அவங்கிட்ட போய் கொடுத்து நான் போய் பதிவு பண்ணுங்கன்னு நான் சொன்னால் மூலப்பத்திரம் இல்லாமல் பதிய மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்குறாப்புல அந்த வழக்குல உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா பதிவுத்துறை சட்டம் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு ஐம்பத்தி ஐந்து ஏயின் படி நீங்க ஒரு பதிவுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த பதிவு உள்ள அதிகாரம் சார் சார்பதிவாளருக்கு அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் என்ன சொல்றாங்கன்னா வந்து மூலப்பத்திரமோ தாய் பத்திரமோ அல்லது எல்லாருக்கும் புரிகிற ஆங்கில வார்த்தை டாக்குமெண்ட் எல்லாமே எந்த விதமான பதிவும் கம்பல்சரி செய்யக்கூடாது அப்படின்றது வழிகாட்டல இருக்குது சட்டத்தின் பிரிவுகள்ல இருக்குது அந்த அடிப்படையில் அவங்க பதிய மாட்டேன்னு சொன்னது சரிதான் இதை நீங்க பதியணும்னா உண்மையிலேயே இந்த டாக்குமெண்ட் எப்படிதான் காணாம போச்சு அப்படின்றத நீங்க காவல்துறை வாயிலாக நான் ட்ரெசபிள் சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து அதை உரிய பதிவாளரை நம்ப வச்சு நீங்க பதிவு பண்ணுங்க அப்படின்றாங்க ஓகே இப்ப இங்க பெரிய சிக்கலே என்னன்னா வந்து அப்படி சொல்லி அந்த வழக்க தள்ளுபடி பண்ணிடுறாங்க எப்ப எந்த கோட்டு சார் உயர் உயர் நீதிமன்றம் முத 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 கேஸ் போட்டுருதுல வழக்க தள்ளுபடி பண்ணிடுறாங்க வழக்க தள்ளுபடி பண்ணிடறாங்க ஈத அதே பப்பு அப்பீல்லா எடுத்துட்டு போய் பென்சில் அபைல் பண்றாங்க அதாவது வந்து அதே உயர் நீதிமன்றத்துல முத ஒரு நீதிபதி கொண்ட அமர்வு இப்ப இரட்டை நீதிபதி கொண்ட அமர்வுல அப்பீல்ல போறாங்க இதுக்கு முன்னாடி நம்ம இந்த காவல் நிலையத்துல வந்து இந்த பேரடல் டாக்குமெண்ட் மிஸ்ஸிங்க்கு நம்ம வாங்க வேண்டிய வழிமுறைகள் உள்ள சிக்கலை முழு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் உயர் நீதிமன்றம் ஏன் இதுக்கு ஒரு ஆதரவு கொடுக்குது இதுக்கு ஏன் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்குன்ற விஷயமே நமக்கு புரியும் இப்போ வழக்கத்துல என்னன்னா வந்து என்கிட்ட ஒரு தாய்ப்பத்திரம் இருக்குது அந்த பத்திரத்தை வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக காணாம போயிடுச்சு நான் வெளியில கொண்டு போகலையோ வீட்டில இருந்து எப்படியோ மிஸ் ஆகிப்போச்சு நான் இங்கே இங்கே இருக்கிற பல பேரும் பாத்தீங்கன்னா வீடு மாறிக்கிட்டே இருப்போம் அப்போ டாக்குமெண்ட் எப்படியோ மிஸ் ஆயிருது அப்போ மிஸ் ஆயிருச்சுன்னா வந்து அதில் என்ன பண்ணணும்னா வந்து காவல் நிலையத்தில் போய் நான் போய் ஒரு புகார் கொடுத்து அந்த காவல் நிலையத்துல இருந்து அவங்க இந்த சர்டிஃபிகேட்டை தேடி பார்த்தோம் இந்த பத்திரத்தை தேடி பார்த்தோம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி தேடி கிடைக்கவில்லை தமிழ்ல ஆங்கிலத்துல வந்து நான் ட்ரைசபிள் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க இந்த சான்றிதழ் எடுத்துட்டு போய் நீங்க வந்து பத்திர ஆபீஸ்ல கொடுத்து பதிகிறது ஒரு வழக்கமாய் இருந்துகிட்டு இருந்துச்சு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நமது காவல்துறை தலைவர்கள் தலைவர் காவல்துறை இயக்குனர் காவல்துறை தலைவர் அவர் வந்து ஒரு சுற்றறிக்கை வந்து காவல் நிலைய தமிழக காவல்துறை காவல் நிலையங்களுக்கு கூட ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாரு அந்த சுற்றறிக்கையில என்ன பண்றாங்கன்னா வந்துட்டு பெரும்பாலான தாய் தாய்ப்பத்திரங்கள் மூலப்பத்திரங்களை வச்சு பல நபர்கள் வெளியில கடன் வாங்கிடுறாங்க கடன் வாங்கிட்டு இது போல காவல் நிலையத்துல காணாம போயிடுச்சுன்னு பொய்யா ஒரு தகவலை சொல்லி காவல் நிலையத்துல இருந்து ஒரு நான் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போய் பதிவு பண்ணிடுறாங்க அதனால கடன் கொடுத்தவர் பாதிக்கப்படுறாரு இது பல பேர் பாதிக்கப்படும் சூழ்நிலையில போய் முடியுது அப்படின்றனால இனிமேல உங்ககிட்ட நான்ட்ரேசபிள் அதாவது பத்திரம் காணாம போச்சு அப்படின்னு சொல்லி வந்து நான் சர்டிபிகேட் கேட்டா அதுக்கு நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய விதிமுறைகள் சொல்லி சுமார் ஒரு இருபது வழிகாட்டல்களை கொடுத்து கொடுக்கறாங்க அந்த வழிகாட்டின என்ன ஆகுதுன்னா இப்ப எனக்கு என்னோட பத்திரம் நான் ஒரு ஜராக்ஸ்வரிக்கு போவேல காணாம போயிடுச்சு அப்படின்னா ஐயா நான் என்ன அதே இதுல எத்தனை மணிக்கு இந்த பத்திரம் கிடைக்க நான் போயிட்டு நான் திரும்ப வரும்போது போய் எனக்கு இந்த பத்திரம் காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் ஒரு புகார காவல் நிலையத்தை கொண்டு போனேன்னா காவல்நிலைய அதிகாரி என்ன பண்றாங்கன்னா முதல் தடவையா முதல்ல எடுத்தோட நீங்க வந்துட்டு தமிழக ஆன்லைன் கம்ப்ளைண்ட்ல போய் ஆன்லைன் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்ல போய் நீங்க போய் முதல்ல புகாரை பதிவு பண்ணுங்க அந்த புகாரை பதிவு பண்ண உடனே அங்க இருந்து உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கிடைக்கும் இந்த அக்னாலஜ்மெண்ட் எடுத்துட்டு நீங்க மறுபடியும் எந்த இடத்துல காணாம போச்சு அந்த இடத்துக்கு உட்பட்ட காவல் நிலையத்துக்கு போங்க அந்த காவல் நிலையத்தில் போய் அதை போய் நம்ம சொன்னோம்னா அந்த காவல் அதிகாரி அதையும் நம்ம கொடுக்குற ரிட்டர்ன்ல உள்ள கம்ப்ளைண்டையும் கையில வாங்கிக்கிட்டு அவர் என்ன பண்ணுவாருன்னா போய் நீங்க போய் ஒரு ஆங்கில நாளிதழ்லையும் ஒரு தமிழ் நாளிதழிலையும் போய் விளம்பரம் கொடுங்க விளம்பரம் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேப்பர் நகலோட நீங்க வாங்க அப்படின் அப்ப நம்ம போய் ஒரு ஆங்கில நாளிதழ் ஒரு தமிழ் நாளிதழ் விளம்பரம் கொடுத்துட்டு அந்த பேப்பர் நகலோட நம்ம போவோம் அங்க போன உடனே அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா மனு ரசீதுன்னு ஒண்ணு போடுவாங்க போட்டுட்டு அதையும் போலீஸ் உடனே நம்ம கையில கொடுக்க மாட்டாங்க அதை அப்படியே அங்க ஹோல்டு பண்ணி வச்சுட்டு அதுக்கு குறைந்தபட்சம் 15 நாட்களுக்கு மேல டயர் எடுத்துக்கிட்டு நீங்க சொன்ன எந்த இடத்துல எப்படி காணாம போச்சு அப்படிங்கற விஷயத்தை உண்மையிலேயே போய் அவங்க போய் வெரிஃபை பண்ணனும் அவர் இன்னாரு வந்தாரா اتنا தேதி இத்தனை மணிக்கு ஜெராக்ஸ் எடுக்க வந்தாரா ஓவேல உள்ள சிசிடிவி கேமரா போய் வெரிஃபை பண்ணனும் இவ்வளவும் பண்ணி உண்மையிலேயே இப்டி தான் போய் காணாம போச்சுன்றது உறுதி பண்ணப்படும் பட்சத்தில் உயர் அதிகாரிட்ட அனுமதி பெற்று இந்த நான் ரெஸ்பென்சிபிள் சடிட்டர் நீங்க கொடுக்கணும் ஏன்னா இது சில பல இடங்கள்ல லஞ்ச லாவணியத்துக்கு வழி வகுக்கிறதா காவல்துறை தலைவர் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால காவல் நிலையங்களுக்கு இப்படி ஒரு வழிகாட்டல் கொடுக்குறாப்பு இங்க நிதர்ச்சன சிக்கல் என்னன்னா திருட்டுத்தனமா ஏமாத்தி வர்றவங்களுக்கு இது ஒரு இது வந்து ஒரு ஓகே உண்மையிலேயே நான் தொலைச்சிட்டு போறேன் எனக்கு நான் தொலைச்சது நாலு நாளைக்கு முன்னாடி நாலு கழிச்சு நான் போய் ஊர் மூலம் தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்து அதுக்கப்புறம் இவங்க போய் பேப்பர்ல போய் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இதுவே ஒரு இந்த ப்ராசஸ் ஒரு வாரம் பத்து நாள் ஆயி போயிடும் அதுக்கப்புறம் காவல் நிலையத்தை தேடி போய் பார்த்தா நீங்க சிசிடிவி புட்டேஜ் செக் பண்ணாலுமே யாரு வந்து ஏழு நாள் பத்து நாளைக்கு போல வச்சிருக்கப்பறோம் அப்ப பாக்க முடியாது அப்ப என்ன நடைமுறையில என்ன நடக்குதுன்னா நான் ட்ரெஸபிள் சர்டிபிகேட் தமிழ்நாடு முழுக்க தர்றது கிடையாது அப்ப உண்மையிலேயே ஒரு வறுமையில உள்ளவன் உண்மையிலேயே தொலைச்ச ஒருத்தன் தன்னுடைய பத்திரத்தை காணாமல் போச்சுன்ற ஒரே காரணத்துக்காக தன்னோட குடும்ப சூழ்நிலை வறுமையில இருக்கும் போது கூட ஒரு பத்திரத்தை ஒரு இடத்த வந்து விற்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறேன் இந்த சூழ்நிலையில கோலுமாலா சில பேர் என்ன பண்றாங்கன்னா தமிழ்நாட்டுல தானே மாட்டீங்க தமிழ்நாட்டுல தானே இப்படி ஒரு உத்தரவு இருக்குது இந்தா இருக்க கேரளாவுக்கு நான் போறேன் இந்தா இருக்க கர்நாடகாக்கு நான் போறேன் இங்கிட்ட இருக்க ஆந்திராக்கு போறேன் பாண்டிச்சேரிக்கு போறேன் அங்க போய் நாங்க வந்திருந்த மாதிரி ரூம்ல தங்கியிருந்த மாதிரி நான் ஜெராக்சி கொண்டு போகும்போது காணாமல் போச்சு மாதிரி ஒரு சர்டிபிகேட்டை வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா அங்க இருக்க சார்பதிவாளர்கள் சில பேரை வந்து வேற வேற வகையில அவங்கள வந்து சர்டிஸ்பை பண்ணி நம்ம வந்து பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் போய் தான் பதிவு இன்னைக்கு கடந்த இரண்டு ஆண்டு காலமா நடந்துகிட்டு இருக்குது இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த உயர் நீதிமன்றம் இந்த வழக்குல இந்த பப்பு விசேஷ ராசிபுரம் சப்ரிஜிஸ்டார் வழக்கில் அப்பீல்ல போகும்போது இது எல்லாமே பாதிக்கப்படும் அப்போ உயர் நீதிமன்றம் இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டு அவங்க அவங்களோட தீர்ப்புல சொல்றதுதான் இந்த மாதிரியான சிக்கலான நடவடிக்கை எதுக்கு வழிவகுக்குதுன்னா முதல் முறையா முதல்ல எடுத்தோடமே பல பேரை வந்து பல மாநிலங்கள்ல இருந்து இந்த மாதிரி திருட்டுத்தனமா சட்டிகிட்டு வாங்கிட்டு வந்து முறைகேடா செயல்படுறதுக்கான வழிகாட்டுதல் நடக்குது ஏதோ ஒரு வகையில லஞ்ச லாவணியத்துக்கு இது வழிகாட்டுது அதுவும் போக நான் என்னோட பரண்டல் டாக்குமெண்ட நான் பதிஞ்சு அதாவது எங்க அப்பா பதிஞ்சிருக்காரு அதுக்கப்புறம் நான் பயன்படுத்தப்படு நான் பதிவுத்துறைக்கு கட்டணம் கட்டுறேன் இன்னைக்கு முத்திரை கட்டணும் ஏழு சதவீதம் பதிவு கட்டணும் நாலு சதவீதம் பிளஸ் அங்க உள்ள கம்ப்யூட்டர் சார்ஜ் சிடி ஓடி இந்த காசு எல்லாமே சேர்த்து ஒரு ரெண்டாயிரத்தி ரூபாய்க்கு மேலே சேர்த்துட்டு குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்தை நான் பதியணும்னா பதினோராயிரம் பிளஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா நான் செலவு பண்றேன் இப்ப இவ்வளவு பணம் வாங்குறதோட நோக்கம் என்கிட்ட வாங்குதுன்னா நான் பதிவு செய்த கொடுத்த என்னோட ஆவணங்களை பாதுகாக்கிற வேலை தானே அப்ப எந்த சூழ்நிலை நான் அப்ப என்னோட அப்பா கொடுத்த பத்திரம் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குது அந்த பத்திரத்தை நீ வச்சிருக்க அதுல நான் உங்ககிட்ட மனு செய்து நகல் வாங்குற நீ தான் சீல் வச்சு சர்டிஃபை பண்ணி நீ எனக்கு தரேன் இப்ப எங்கிட்ட தாய் பத்திரம் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக உண்மையிலே தொடர்ச்சி என்ன கிட்ட இந்த பத்திரத்தை நீ கொடுத்த பத்திரத்தையும் நீ நம்ப மாட்டேன்றது எந்த வகையில சரியா இருக்கும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கல தான் அப்ப நீங்க ஏன் உங்களோட பொறுப்பை நீங்க ஏன் தட்டி கிளிக்கிறீங்க அப்ப மூலப்பத்திரம் இல்லைனாலும் உங்களோட பத்திர அலுவலகத்துல அந்த பத்திரம் இருக்கும் பட்சத்துல அதை சான்றிடப்பட்ட நகல மனு செய்து வாங்கியிருக்கும் பட்சத்துல அதையே மூலப்பத்திரமா அதை தருத சொல்லி கொடுத்து அதன் பிறகு ஒரு பதிவுக்கு கொடுக்கும்போது அதை நீங்க ஏத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க அப்ப இதுக்குள்ள வந்து இப்ப சார் முதலே நீங்க கேட்ட மாதிரியான அப்ப சில பேர் வந்துட்டு இந்த மாதிரி வெளியில வட்டி எல்லாம் செஞ்சிருக்காங்களே அப்ப அவங்க எல்லாம் பாதிக்கப்படுவாங்களே அப்படி நம்பும் போது ஒரே ஒரு விஷயம்தான் அவர்கள் யாரும் சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படவில்லை சட்டத்துக்கு புறம்பாக செயல்படுவர் யாராக இருந்தாலும் அதற்கான தண்டனை அணிவிக்கத்தான் செய்வார்கள் அப்படின்ற அடிப்படையில்தான் இப்போ ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு இந்த தீர்ப்பை எடுத்துட்டு இதுல பெரிய அதிசயம் என்னன்னா நம்முடைய தமிழக அரசு இத மேல் முறையோட உச்சநீதிமன்றம் கொண்டு போகும் அதாவது மூல பத்திரம் வேணும் மூல பத்திரம் இல்லாம பதிவு பண்ணும்போது இங்க நடைமுறையில பல கடன் கொடுத்தவன் கஷ்டப்படுவான் அப்படி சொல்லி கடன் கொடுத்தவனுக்காக நினைச்சிகிட்டு சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் எடுத்துட்டு போறாங்க அங்க ஆணில அடிச்ச மாதிரி உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பில் அனைத்து விஷயங்களும் முறையாக விசாரிக்கப்பட்டு தான் தீர்வு காணப்பட்டிருக்குது அப்படின்ற வகையில் இந்த தீர்ப்பையே நாங்கள் உறுதி செய்கிறோம் மேல்முறையில தள்ளிப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கடந்த மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி அன்னைக்கு உயர் நீதிமன்றம் பெஞ்சு கொடுத்த தீர்ப்பையே உச்ச நீதிமன்றம் உறுதி பண்ணிருச்சு இதன் அடுத்தபடியாக கடந்த அஞ்சு அதாவது மூணாம் தேதி தீர்ப்பு வருது அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு நமது பதிவுத்துறையினுடைய தலைவர் அவர்கள் தமிழக பதிவுத்துறையினுடைய தலைவர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கையை வந்துட்டு தனக்கு கீழமை பெற்ற அனைத்து சார் பதிவாளர்களுக்கும் மாவட்ட பதிவாளர்களுக்கும் சரிங்களா எல்லாருக்கும் வந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாரு அந்த சுற்றறிக்கையில என்ன சொல்லியிருக்குன்னா வந்து நம்ம ஏற்கனவே வந்து நம்மளோட சட்டப்பிரிவுகள்ல வந்து ஒரு சார் பதிவாளர் எதற்காகவெல்லாம் கொடுக்கப்படும் பதிவு செய்ய கொடுக்கப்படும் ஒரு பத்திரத்தை பதிவு செய்யாமல் இருக்க முடியும்னு சொல்லி நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்குதோ அந்த வழிகாட்டல்கள்ல இனிமேல் தாய் பத்திரம் மூலப்பத்திரம் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பதிவு செய்ய மாட்டோம் அப்படின்றத வந்து தவிர்த்துக்கோங்க நிப்பாட்டிக்கோங்க உங்களோட நீங்க இதில் சரியான முடிவு எடுக்கிறதுக்காக உங்களுக்கு உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்ததற்கான இரண்டு தீர்ப்புகளோட நகலும் உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்ததுக்கான நகலும் இதோட இணைத்து அனுப்பியிருக்கேன் அதனால வந்துட்டு இனிமேல் மூலப்பத்திரம் தாய் பத்திரம் இல்லைன்ற காரணத்துக்காக நீங்க வந்து பதிவுகளை மறுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கடந்த ரெண்டு அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு ஒரு சுற்றுலக்கு அனுப்பியிருக்காப்புல அந்த வகையில இன்னைக்கு சூழ்நிலைக்கு என்னுடைய தாய்ப்பத்திரம் காணாமல் போயிருக்கும் அப்படின்றத சட்டத்தோட அனுமானம் நீதிமன்றத்தோட அனுமானம் நான் ஏதோ ஒரு வகையில தொலைத்து விட்டேன் என்னோட நான் தொலைத்திருக்கேன் என்னோட பெற்றோர் தொலைதான் யாதோ ஒன்று என்னுடைய மூலப்பத்திரத்தை இல்லை அப்படின்னாலும் நான் போய் இனிமேல் வந்து என்னோடய பத்திர ஆஃபீஸில் போய் இந்த பத்திரத்தை போய் பதிவு செல்ல முடியும் அதாவது இப்போ நான் செய்ய போகிற பதிவுக்கு நான் போய் பதிவு பண்ணிக்க முடியும் அதுக்கு முன்னே நான் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அந்த பத்திர ஆஃபீஸில் இந்த பேரண்டல் டாக்குமெண்ட்டை நான் வந்து சர்டிஃபைடு காப்பி மனு செய்து வாங்கியிருக்கணும் அது வெறும் மனே வந்துட்டு அந்த மனு கட்டணம் தான் வரும் மிஞ்சி போனா ஒரு ஐநூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய்ல ஆகும் இனிமே ரெண்டு நாள் ரெண்டு நாள் பிரசு இல்ல இல்ல இப்ப இனிமே போய் புதுசா வாங்கிக்கிறலாமா தாராளமா முடியும் தாராள முடியும் நான் இப்ப இருக்க இந்த ஏற்கனவே வந்து பத்திரம் பதிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆச்சு இந்த சொத்து ஆனா இப்ப போய் புதுசா வாங்கிக்கலாமான்னு கேக்குறேன் முப்பது வருஷம் ஆயிருந்தாலும் நூறு வருஷம் ஆயிருந்தாலும் என் டாக்குமெண்ட்ல பாதுகாப்பேன்னு சொல்லிதான் என் கிட்ட நீங்க வந்து பதிவு கட்டணம் வாங்கியிருக்கீங்க உங்ககிட்ட என்னுடைய தாய் பத்திரம் கம்பல்சரி இருக்குது என்னுடைய பத்திரத்துல எத்தனை பதிவுகள் இதுக்கு முன்னாடி இருக்கும் அத்தனத்தோட நகலும் உங்ககிட்ட கம்ப்யூட்டர்ல ஏற்றப்பட்டு பாதுகாக்கப்பட்ட நிலைமையில இருக்குது எனக்கு தேவை அத்தனையும் இல்லை அத்தனையும் தேவைப்பட்டாலும் நான் நகல் போட்டு எடுத்துக்கிறேன் வாங்கிக்கிறேமே மனு செய்து இல்ல இதுக்கு முன்னாடி எங்க அப்பா வாங்கின பத்திரப்பதிவு மட்டும் எனக்கு போதுமா இருந்தால் நான் அதை மட்டுமே வந்து நகல் செய்து வாங்கிக்கிட்டு நானும் என் குடும்பத்தில் உள்ள நபர்களும் எங்களுக்குள்ள ஒரு செட்டில்மெண்ட்டுக்காகவோ அல்லது எங்களோட குடும்ப சூழ்நிலைக்காக நான் வந்து விற்பனையோ அடைமானமோ பேங்க் பதிவுகளோ என்ன பதிவுகள் நான் செய்ய போனாலும் இப்ப நான் நகல் மனு செய்து நான் வாங்கிய நகல் சர்டிபைடு நகல் மட்டுமே எனக்கு போதுமானது அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு நடைமுறை உள்ள விஷயம் இது உண்மையிலேயே தன்னுடைய பத்திரத்தை தொலைச்சிட்டு வேற வழியே இல்லாம காவல்துறைக்கும் பல புறக்குறையும் நம்பி சில பல ஆயிரங்களை தொலைச்சிட்டு எனக்கு தெரிஞ்சு நாங்க வழக்கத்துல சில ஆயிரம் புகார் இது வரலையும் பார்த்துட்டோம் கொடுத்த புகார்ல ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பெண்டிங்ல கிடக்குது உண்மையிலேயே தொலைச்சவங்க வறுமையில வெறும் வெறும் ஒன்றரை சென்ட் இந்த ஒன்றை சென்றை வித்தானா வீட்டில் உள்ளவங்களுக்கு மருத்துவ செலவு பார்க்க முடியுன்ற கஷ்டத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த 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 தீர்ப்பு வந்து மிகப்பெரிய வரப்பிரசாரம் இனிமேல் வந்துட்டு நீங்க இதை கொடுங்க நம்ம நம்மளுடைய நேர்களுக்காக வந்துட்டு இந்த உயர் நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்புகளையும் உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையும் ஆஹ் இது போக வந்துட்டு காவல்துறை சாரி பதிவுத்துறை தலைவர் அவர்கள் வழங்கிய சுற்றறிக்கையோட நகலையும் நம்ம டிஸ்கிரிபியூஷன்ல போட்டுக்கோங்க சரிங்களா தேவைப்படுறவங்க அதை எடுத்து பயன்படுத்திக்கிட்டோம் நீங்க இதோட கொண்டு போய் உங்களோட சர்டிபிகேட் நகலை கொடுத்து இப்ப என்ன பதிவு பண்ணுமோ அதை போய் கொடுங்க சார்பதிவாளருக்கு மறுக்கிறதுக்கான சாத்திய குறி இனிமேல் இல்லை இனிமேலும் மறுக்காம அவங்க வந்து அதை பதிஞ்சுதான் ஆகணும் சரிங்களா இது யாருக்கு லாஸ்னா கடன் கொடுத்தவர்களுக்கு லாஸ் அதுதான் அந்த கடன் கொடுத்தவர்கள் சொல்ல வேணா சட்டத்துக்கு முரணாக கடன் கொடுத்தவங்க வார்த்தைலேயே சரியான கடன் கொடுத்த ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு எந்த பிள்ளைக்கு படிக்கிற கேட்டிருப்பான் இல்ல மருத்துவ செலவு கேட்டிருப்பான் இல்ல ஏதோ ஒரு குடும்ப செலவு கேட்டிருப்பான் அதுல கடன் கொடுத்தான் பேரும் வங்கியும் தான் சேரு சிலா பல நிதி நிறுவனங்கள் கொடுக்கத்தான் சேரு தான் முன்னப்படா இருக்கும் ஆனா அவங்களுக்கு பூராமே வந்து அரசாங்கம் காட்டிய வழிகாட்டுதல் படி அரசாங்கத்தோட செயல்பாட்டு சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுறாங்க அது இல்லாம நம்ம லோக்கல்ல வந்துட்டு வட்டி கொடுக்குற நபர் வந்துட்டு நான் அந்த ரெண்டு பைசா வட்டி கொடுத்தேன் மூணு வட்டி கொடுத்தேன் மீட்டர் வட்டி கொடுத்தேன் முரண்பாக கடன் கொடுத்தவர்களுக்கு இது இனிமேல் வந்து வந்து பெரிய மட்டும் நம்ம சொல்லலாம் கடன் கொடுத்தவர்கள் அந்த கடனை வசூலிக்கிறதுக்கு வேற வழியே இல்லையா நீங்க பொதுவாகவே வழக்கத்துல வந்து கடன் கொடுக்கறவங்க வெறும் மூலப்பத்திரத்தை மட்டும் வாங்கிட்டு கொடுக்குறதில்ல நம்ம வந்து இப்போ பொதுவா நம்ம வந்து இதை மட்டுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஆக்சுவலா வந்துட்டு கடன் கொடுக்கறவங்க வந்து வெறும் மூலப்பத்திரத்தை மட்டும் முலப்பத்திரம் வந்து அவங்ககிட்ட சொத்து இருக்கிறதுக்கான ஒரு ஆவணமா பிடிங்கி வச்சுக்கிறதானே தவிர வழக்கத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கடன் கொடுக்கும்போது கடன் தொகைக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு புறநோட்டு வாங்கி வச்சிருப்பாங்க ஒரு செக் வாங்கி வச்சிருப்பாங்க இது போக வந்துட்டு சில பத்திரங்கள்ல கையெழுத்து வாங்கி வச்சுக்கிடுவாங்க நீதிமன்றத்துக்கு இதுவே வந்து போதுமானதுதான் எதுவே போதுமானதா அவங்க ரெக்கவரி பண்றதுக்கு சட்டப்படியான அவங்களுக்கு வழிபாடுகள் இருக்குது அதனால அவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம்

எக்ஸ்ரநரு ஏபிசி சொல்லி இருபத்தாறு பேருக்கு கடை கொடுத்துருப்பாரு அவரோட கேட்டகரி வேற சரிங்களா ஒரு நபர் ஒருவருக்கோ இருவருக்கோ கொடுக்குற கடனோட தகை அந்த தன்மை வேற சரிங்களா நம்ம சொல்றது ஒரு நிதி நிறுவனம் போல செயல்படக்கூடிய ஒரு நபர் இருக்காருல சரிங்களா வழக்கத்துல நம்ம மதுரை பாசையில சொல்லணும்னா வந்து கந்துபட்டி நபர்கள் சரிங்களா ஒரு இருபது முப்பது பேருக்கு கொடுத்து வசூல் பண்ணுவாங்களா அவங்கதான் சட்டத்துக்கு உட்படாத சட்டத்துக்கு புறம்பான கொடுக்கவாங்க ஒரு நபர் இன்னொரு நபருக்கு வந்துட்டு கொடுக்க போகும்போது வந்து அதை வந்து அவங்க அவங்களோட வருவாய் வருமான கணக்கு அவங்க கணக்கு காமிச்சா போதும் ஐடி தாக்கல் பண்ண போகும்போது நான் இவ்வளவு வருவாய் வாங்கியிருக்கேன் நான் இந்த லாபத்தை நான் கணக்காச்சுறேன் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு வருமானத்துக்கு கணக்கு காமிச்சிருந்தால் போதும் தவிர மற்றபடி இல்லை அதனால ஒருவர் ஒருவருக்கோ இருவருக்கோ கொடுக்கும் கடனை வந்து சட்டத்துக்கு முரணானதுன்னு நம்ம எடுத்து சொல்லவே முடியாது அதை அவங்க முறைப்படி வந்து வருமான கணக்கு மட்டும் காமிச்சா போயிடும் சரிங்களா அந்த புறநோட்டை வச்சு அவங்க வந்து உரிய சிவில் நீதிமன்றத்தின் வழியாக வந்துட்டு அழகா அவங்க அங்கீகரிக்கப்பட்ட வட்டியோடய அவங்க வாங்கிக்க முடியும் அதுல எந்த மாற்று கருத்து வேணா அதனால கடன் கொடுத்தவர்கள் நம்ம சொல்ற இரண்டாவது கேட்டகரியில் உள்ள நபர்கள் பயப்பட தேவையில்லை பயப்பட தேவையில்லை சரிங்களா ஓகே ரொம்ப நன்றி சார் நன்றி சார்